கேப்டன் விஜயகாந்த் நடித்த படம் கேப்டன் பிரபாகரன். திரைப்பட கல்லூரி மாணவராக வந்த பிரபல இயக்குனர் ஆர்.கே. செல்வமணி இயக்கிய இரண்டாவது படம் இப்படம். விஜயகாந்தின் நெருங்கிய நண்பரும் பிரபல தயாரிப்பாளருமான ஆசே இப்ராஹிம் ராவுத்தர் இப்படத்தை 1991ஆம் ஆண்டு தயாரித்தார். இப்படம் அப்போது திரைக்கு வந்து மாபெரும் வெற்றி பெற்றது. இப்படத்துக்கு பிறகுதான் விஜயகாந்துக்கு கேப்டன் என்ற பட்டப்பெயர் ஒட்டிக்கொண்டது. அதன் பிறகு விஜயகாந்தை அழைக்கும் போது கேப்டன் கேப்டன் என்று அவரது ரசிகர்கள் அழைக்கத் தொடங்கினார்கள். 36 வருடங்களுக்கு பிறகு தற்போது கேப்டன் பிரபாகரன் படம் மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யப்படுகிறது. இப்போது உருவாகும் படங்களுக்கு தியேட்டர்கள் கிடைப்பது அரிதாக இருக்கும் நிலையில் கேப்டன் விஜயகாந்த் நடித்த கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு தற்போது 350 தியேட்டர்களில் ரிலீஸ் செய்ய தியேட்டர்கள் ஒப்பந்தம் ஆகியிருக்கிறது. அதுவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி படம் தற்போது திரைக்கு வந்து ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் விஜயகாந்தின் கேப்டன் பிரபாகரன் படம் திரைக்கு வருவது பெரும் ஆர்வத்தையும் ரசிகர்களிடம் பெரும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கேப்டன் பிரபாகரன் படம் தற்போது பத்திரிகை மீடியாக்களுக்கு திரையிடப்பட்டது. 1991ஆம் ஆண்டு இப்படம் வெளியான போது ஒரு சில பத்திரிகைகள் மற்றும் சில டிவிக்கள், சில மாத இதழ், வார இதழ் மட்டுமே இருந்தது. அப்போது இப்படத்திற்கு கிடைத்த வரவேற்பை விட தற்போது இப்படத்திற்கு கிடைத்திருக்கும் வரவேற்பு மாபெரும் வரவேற்பாக அமைந்திருக்கிறது. சுமார் 250க்கும் மேற்பட்ட பத்திரிகை மீடியாக்கள், யூடியூபர்ஸ் ஆகியோருக்கு இப்படம் இன்று திரையிடப்பட்டது. படத்தை பார்த்த பத்திரிகை மீடியாக்கள் ஆரவாரம் செய்து வரவேற்றனர். பத்திரிகையாளர் மீடியாக்களுக்கான காட்சி முடிந்ததும் இப்படத்தின் இயக்குனர் ஆர்.கே. செல்வமணி சிறப்பு காட்சிக்கு வருகை தந்திருந்தார். அவருக்கு அனைத்து பத்திரிகை துறையினரும் வாழ்த்துக்கள் தெரிவித்ததுடன் அந்த காலத்திலேயே பேன் இண்டியா படம் உருவாக்கிய உங்களுக்கு பாராட்டுக்கள் என்று வாழ்த்து மாலை குவித்தனர். இதில் ஆர்.கே. செல்வமணி நெகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் கேப்டன் பிரபாகரன் உருவான விதம் பற்றியும் இப்படத்திற்காக படப்பிடிப்பு சாலக்குடியில் உள்ள காட்டுப்பகுதியில் எடுக்கப்பட்டது. காட்டுப்பகுதியில் அந்த காலத்தில் எந்த வசதியும் இல்லாத நிலையில் விஜயகாந்திடம் ஆர்.கே. செல்வமணி கூறும்போது, நாம் படப்பிடிப்பு நடத்தும் இடத்தில் எந்த வசதியும் இருக்காது, தங்கும் விடுதிகள் இருக்காது, உணவு சாப்பிட இடம் இருக்காது, பாத்ரூம் வசதி கூட இருக்காது. அதையெல்லாம் சகித்து கொண்டு 100 நாட்கள் என்னுடன் நீங்கள் இருக்க தயார் என்றால் கேப்டன் பிரபாகரன் படத்தை இயக்குகிறேன் என்று கூறினார். அதற்கு விஜயகாந்த் என்ன பதிலளித்தார் என்பதையும் ஆர்.கே. செல்வமணி விளக்கினார். இயக்குனர் ஆர்.கே. செல்வமணி அளித்த பேட்டியை இப்போது காணலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை இன்னைக்கு வந்து எங்களோட இணைந்து அனைத்து பத்திரிகையாளர்களும் இந்த படத்தை பார்த்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார்பாகவும் மறைந்த ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் சார்பாகவும் நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா வந்து இந்த படத்துக்கு எப்போ ப்ரெஸ் மீட் வச்சிருந்தாலும் கேப்டனும் ராவுத்தரும் தான் உட்காந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. உங்களை எல்லாரும் அவங்க தான் இன்வைட் பண்ணுவாங்க. இன்றைக்கி அவங்க நம்ம கூட இல்லைங்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய வருத்தம். ஆனாலும் வந்து உங்களோட இந்த படத்தை பார்த்ததுல எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் படம் பார்க்கும்போது நாங்கள் பின்னாடி நின்று ரசிச்சுட்டு இருந்தோம். நான் ஒரு ரசிகனாக இருந்து அன்னைக்கு 1991 தேட்டரில் பார்க்கும்போது எப்படி வந்து பின்னாடி இருந்து ஆடியன்ஸ் எப்படி ரசிக்கிறாங்கன்னு பார்த்தனோ, அதுபோல் இப்போ நீங்கள் தான் முதன் முறையாக படத்தை பார்க்குற ஆடியன்ஸ் நீங்கள் தான். இன்னும் யாருக்கும் நாங்கள் படம் காமிக்கல, உங்களுக்கு தான் முதல் முறையாக படம் காமிக்கிறோம். அதனால் நான் வந்து தேட்டர் பின்னாடி இருந்து உங்களோட ரசனையை நீங்கள் எப்படி ரசிக்கிறீங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் கூட வந்து ஒரு ரசிகர்கள் போல வந்து பயங்கரமாக கிளாப்ஸ் அடிச்சிங்க, விசில் அடிச்சிங்க, சாங்கை வந்து மறுபடியும் இன்னொரு தடவை போட்டுன்னு கேட்டீங்க. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல. இந்த படம் வந்து ஏறக்குறைய வந்து 34 வருஷம் ஆனால் கூட இப்போ போன வாரம் என் படம் ரிலீஸ் ஆனால் அந்த படம் எப்படி இருக்கோ அது போல் இந்த படம் இன்னைக்கு இருக்குது. எங்களுக்கு வந்து இந்த ஒரிஜினல் நெகட்டிவ் வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. அதனால் வந்து நாங்கள் பிரிண்ட்ல இருந்து இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து 4K இதில் வந்து கொண்டு வந்திருக்கோம். அது வந்து ஒரு 4 மாதம் 1991 ஏப்ரலில் ரிலீஸ் ஆச்சு. அதுபோல் 2025 ஏப்ரலில் ரிலீஸ் பண்ணோம் நாங்கள் பிளான் பண்ணோம். ஆனால் வந்து அதை 4K குவாலிட்டியில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு ஒரு ஃப்ரேமாக பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால சரி ஒரு 4 மாதம் ஆனாலும் பரவாயில்லன்னு வந்து அவங்க சொல்லிட்டாங்க. அதனால் வந்து தள்ளி வந்தது. இருந்தாலும் வந்து அப்போ ஜனவரி 14th இப்போ ரிலீஸ் ஆகக்கூடிய படம் ஏப்ரல் 14 ரிலீஸ் ஆச்சு. இப்போ ஏப்ரல் 14 ரிலீஸ் ஆன படம் இப்போ வந்து ஆகஸ்ட் 22, அதாவது வந்து விஜயகாந்த் சார் பர்த்டே ஆகஸ்ட் 25, அதை முன்னிட்டு வந்து இந்த படத்தை வந்து ஆகஸ்ட் 22 நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். ஏறக்குறைய தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லாமல் வந்து கேரளா, கர்நாடகா, எஃப்எம்எஸ் எல்லா இடத்துலையும் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாட்டிலேருந்து நிறைய தேட்டர்ஸ் ஓனர்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் ரிலீஸ் அன்னைக்கு நீங்கள் எங்களோட இருக்கணும். எப்படி வந்து 1991 திரையரங்க உரிமையாளர்கள் வந்து எங்களை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது நீங்கள் வாங்க, கேப்டன் வாங்க, மன்சூரை கூப்பிட்டு வாங்க, லியாகத் அலிகானை கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னாங்களோ அது போல் இன்றைக்கும் வந்து அன்றைக்கி எப்படி வரவேற்பு கொடுத்தாங்களோ அதே வரவேற்பு திரையரங்க உரிமையாளர் கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் நான் என்ன நினச்சேன்னா, அவங்க பழைய இது அந்த அந்த ஒரு இமேஜில் வந்து நம்மளை வந்து இது பண்ணுறாங்க, படம் பார்த்து என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஃபியர் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் எல்லாம் வந்து படம் பார்த்துட்டு ஏகோபித்த குரலில் வந்து நீங்கள் வந்து கிளாப் பண்ணும்போதும் அதை வந்து என்டர்டெயின் பண்ணும்போதும் வந்து எனக்கு உண்மையாக வந்து ஒரு திருப்தியாகவும் மன தைரியமாகவும் இருக்குது. இன்றைக்கும் நானும் உங்களோட தான் இன்றைக்கி இது படம் பார்க்குறேன். நான் அங்கேயும் பிட் பிட்டாக தான் படம் பார்த்தேன். அந்த சாங்கு ட்ரெய்லர் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக படம் பார்த்தேன். இன்றைக்கி தான் நான் உங்களோட இருந்து படம் பார்த்தேன். உண்மையாகவே அன்னைக்கு எந்த வசதியும் இல்லாமல், சிஜியோ இல்லை ட்ரோன் கேமராவோ இல்லை டிஜிட்டலோ இல்லாத எந்த வசதியும் இல்லாமல் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து 2000 பேர் வந்து ஷோ வேணும்னா 2000 பேர் அந்த இதில் நடிச்சாகணும். அந்த மலையில் வந்து 2000 பேர் வந்து தலையில் வந்து கட்டைகளோடு நடந்து போகிறாங்கன்னா அது உண்மையாகவே 2000 பேர் வேணும். 2000 பேர் தலையில் கட்டை வச்சு வந்து எடுத்துகிட்டு போகணும். அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் சாதாரண இப்போ இன்றைக்கி இருக்கிற அதிரப்பள்ளி கிடையாது. அன்றைக்கி போகும்போது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே வந்து நாங்கள் நடந்து போகிறதே கஷ்டம். அதுக்குள்ளே வந்து நாங்கள் கிரேன்லேருந்து லைட்லேருந்து ஒரு ஒயரை கொண்டு போகிறதுக்குள்ளே எங்களுக்கு அவ்வளோ சிரமமாச்சு. பல இடங்களில் வந்து இப்ராஹிம் ராவுத்தர் வந்து பரவாயில்ல நம்ம வந்து ரோடு போடலாம்னு நினச்சி ஏறக்குறைய 30 கிலோமீட்டருக்கு வந்து சாலை அமைச்சு கொடுத்தார். நாங்கள் வந்து அந்த ஜென்ரேட்டர் வண்டிலாம் உள்ளே வரதுக்கு வந்து சாலை அமைச்சு கொடுத்தாரு. அது மாதிரி வந்து இது வந்து ஒரு ஒரு ஃப்ரேமும் நாங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு சாதனை அதுக்குள்ளே இருக்குது. ஒரு ஒரு அவ்வளோ சிரமம் அதுக்குள்ளே இருக்குது. ஆனால் அன்னைக்கு நாங்கள் ஒர்க் பண்ணும்போது விஜயகாந்த் சாராக இருக்கட்டும், மன்சூர் அலிகானாக இருக்கட்டும், இல்லை ரம்யா கிருஷ்ணனா இருக்கட்டும், இல்லை வந்து எங்களோட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் லைட்மேன்லேருந்து கேமரா அசிஸ்டன்ட்லேருந்து ஆர்ட் டைரக்டர்லேருந்து செட்டஸ்லேருந்து ஐயோ அவங்க இதில் வந்து உண்மையாகவே வந்து உயிரை கொடுத்து படம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த படம் எடுக்கும்போது 2-3 பேர் மரணம் கூட அடைஞ்சிருக்காங்க. அந்த இதில் வந்து விபத்தில் மரணம் அடைஞ்சிருக்காங்க. விஜயகாந்த் சாரே வந்து 2-3 தடவை வந்து மரணத்துக்கு பக்கத்தில் போயிட்டு வந்திருக்காரு. நான் பல முறை வந்து அந்த இது வந்து மரணத்தோட பக்கத்தில் போயிருக்கேன். இருந்தாலும் எங்களோட எல்லாரோட எய்ம் வந்து இந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான படமாக இருக்கணும். நான் வந்து எனக்கு பிடிச்ச படங்களில் ஒரு 10 படங்களில் ஷோலே ஒரு படம், ஷோலே மாதிரி ஒரு படம் பண்ணும்போது தான் என்னோட ஒரு ட்ரீமாக இருந்தது. அதனால வந்து அது அந்த உழைப்பு இங்கே இருக்கணுன்ற இந்த ஒரு காட்டுக்குள்ள யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நான் விஜயகாந்த் சார்கிட்ட சொன்னது என்னன்னா, சார் நம்ம வந்து ஒரு 100 நாள் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போக போகிறோம். அந்த காட்டுக்குள்ளே என்ன வசதி இருக்கோ அதை தான் நம்ம இது பண்ணணும். அங்கே கேரவன் இருக்காது, ரூம் இருக்காது, இப்போ பாத்ரூம் இருக்காது, சாப்பிட வசதி இருக்காது, எல்லாரும் லைனாக உட்காந்து சாப்பிடணும், மரத்துக்கீழ உட்காரணும். அதுபோல் எல்லா சிரமங்களையும் நம்ம எடுத்துக்க தயாராக இருந்தால் நம்ம இந்த படம் பண்ணலாம் சார். இல்லாட்டி படம் பண்ண முடியாது. அங்கே போன பிறகு நீங்கள் எங்கிட்ட வந்து வருத்தப்படக்கூடாதுன்னு அவர் சொல்கிறார். செல்வமணி நான் ரெடி, நீ மற்றவங்கள கேட்டுக்கன்ட்டார். அப்போ நான் சொல்லிட்டேன், நீங்களே ரெடின்னா மற்றவங்க யாருங்க பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு சொல்லி. அதனால வந்து இந்த படம் அது ரம்யா கிருஷ்ணன் கூட பாவம் எங்களோட வந்து ஒரு 90 நாள் இருந்தாங்க. அங்கே இன்னைக்கு மாதிரி கேரவன் அன்னைக்கு கிடையாது. வெறும் ட்ரெஸ் மாற்றுறதுலாம் ஒரு மரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு புடவையை பின்னாடி கட்டிக்கிட்டு அது பின்னாடி தான் வந்து ட்ரெஸ் மாற்றணும். எந்த விதமான ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு கூட எந்த வசதியும் இருக்காது. இது மாதிரி வந்து எல்லா சிரமத்தையும் அவங்க வந்து அவங்க யாருமே வந்து அது சிரமமாக இருக்குது. எல்லாருக்குமே ஒரு ஒரு வெறி இருந்தது, இந்த படத்தை வந்து நடத்தி காமிக்கணும். விஜயகாந்துக்கு அது 100வது படம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து 100வது படம் ஓடாதுங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் எனக்கு வந்து 2வது படம் அதே காம்பினேஷனில் வரும்போது 2வது படம் ஓடாது அப்படின்னு எனக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் ரம்யா கிருஷ்ணன் நடித்தா படம் ஓடாதுன்னு ஒரு பயத்தை எல்லாருக்கும் ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்போ நாங்கள் எல்லா சென்டிமெண்ட்டையும் தாண்டி தான் இந்த படத்தை வந்து நாங்கள் அப்போ எடுத்தோம். அதனால் இந்த படத்தோட வெற்றி அன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச வெற்றி வந்து ஒரு ஆர்கே செல்வமணி கிடைச்ச வெற்றி இல்லை, விஜயகாந்த் சார் கிடைச்ச வெற்றி இல்லை. எங்கள் 250 பேர் நாங்கள் யூனிட். அப்பப்போ மற்ற பேர் வருவாங்க, ஒரு 100 ஃபைட்டர்ஸ் வருவாங்க. அப்புறம் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு 2,000 பேர் வருவாங்க. அவங்களாம் அப்பப்போ ஒரு 4-5 நாள் வந்து வந்து போவாங்க. ஆனால் நாங்கள் ஒரு 250 பேர் வந்து 100 நாள் வந்து ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு வன விலங்குகளை போல நாங்கள் அந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம். ஒரு தவ வாழ்க்கைன்னு சொல்லலாம். அந்த வாழ்க்கை கிடைச்சது தான் இன்றைக்கி 34 வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது கூட இப்போ ஒரு நண்பர் சொன்னார், செல்வமணி உங்கள் படம் இன்றைக்கி வந்த படம் கூட உங்கள் அந்த டைரக்ட்லாம் கூட உங்கள் படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது ஒரு வகையில் எனக்கு வந்து ஒரு சந்தோஷம் தான் இருந்தது. அதாவது வந்து இன்றைக்கி அப்டேட்டில் இருக்கிற எல்லா வசதிகளோடு இன்றைக்கி படம் எடுக்கிற படங்கள் கூட நம்ம படங்கள் போட்டி போடுறதுங்கிறதே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். அது மட்டும் இல்லை, 91க்கு பிறகு வந்து தமிழ் திரைப்படத்துறையில் வந்து 7000 தமிழ் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, 3000 டப்பிங் படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, ஏறக்குறைய 10,000 திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. 10,000 திரைப்படங்கள் தாண்டியும் நம்ம படம் இன்றைக்கி அதுக்கு வந்து சமமாக வந்து நிற்குதுங்கிற போது அது வந்து ஒரு படைப்பாளியாக எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இவங்க மறுபடியும் உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் வாழ்த்துக்களுக்கு நன்றி. இந்த படத்தை வந்து விஜயகாந்த் சார் இன்றைக்கி வந்து எங்களோட இல்லை, உங்களுக்கு தெரியும் விஜயகாந்த் சார் வந்து உங்களோட எப்படி வந்து இருந்தாலும் தெரியும். உங்களை வந்து ஒரு சகோதரர் மாதிரி தான் விஜயகாந்த் உங்களோட இருந்தார். அதனால் வந்து நீங்கள் இந்த படத்தை வந்து மக்களுக்கு எடுத்து செல்றதில் நீங்கள் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்பது தான் அவருடைய சார்பாக நான் உங்களுக்கு வைக்கிற நன்றி.
சார், அந்த கிளைமாக்ஸ் டயலாக் காலம் கடந்தும் இன்னைக்கும் பொருந்துற மாதிரி இருக்கா சார்? அப்பவே யோசிச்சிங்களா?
சார், அது வந்து பல்வேறு தரப்பினரை வந்து நாங்கள் சந்திக்கும் போது அங்கே நடக்கிற விஷயங்கள் அதையெல்லாம் நாங்கள் நேரடியாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அந்த கண்டென்ட்டை நான் வந்து லியாகத்தில் அனுப்பிட்டோம். அந்த கண்டென்ட்டை இதெல்லாம் வேணும், இது போல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அவர் வந்து அழகாக, நான் ஒரு என்ன சொல்கிறது, நான் வந்து ஒரு அரிசியாக அவர் கொடுத்தேன், அவர் அழகாக பிரியாணியாக பண்ணி கொடுத்தது உங்களுக்கு இன்றைக்கும் அவருக்கு கொடுத்துருக்காரு. அது வந்து ஒரு இந்த வெற்றிக்கு வந்து மன்சூர் அலிகானை போல் லியாகத் அலிகானும் வந்து முக்கியமான காரணம். ஒரு 4-5 சீன் அவருக்காகவே இருக்குது இந்த படம். கிளைமாக்ஸில் வந்து கோர்ட் சீனாக இருக்கட்டும், இல்லை வந்து கலெக்டர்கிட்ட பேசுகிற ஒரு சீனாக இருக்கட்டும், இல்லை ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சுருக்கோம், அந்த ப்ரெஸ் மீட் அவர் பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு வசனகர்த்தாவுக்கு நாங்கள் கொடுத்த தீனி. ஆனால் அதை வந்து மிக அழகாக வந்து அன்னைக்கு நீங்கள் ஒரு நண்பர் சொன்னார், சார் இன்றைக்கும் இந்த வசனங்கள் பொருந்தது, அப்போ 30 வருஷம் கழித்து கூட வந்து இந்த வசனம் பொருந்தது. அன்றைக்கே நாங்கள் சொன்னோம், வீரப்பனோட குற்றம் வந்து 10% தான், 90% குற்றவாளிகள் வந்து வெளியே இருக்காங்க. எந்த காலகட்டத்திலையும் வீரப்பனை அவங்க உயிரோடு பிடிக்க மாட்டாங்க. ஒன்று வீரப்பனை யாரும் பிடிக்க முடியாது, இல்லை வந்து வீரப்பனை பிடிச்சாலும் இவங்க கொன்னுடுவாங்க அப்படின்னு தான் நான் வந்து இன்னைக்கு உள்ள சொன்னேன். இன்றைக்கி வந்து 34 வருஷம் கழிச்சு கூட அதுதான் உண்மைன்னு வந்து தான் சொல்லுவார்.
இல்லை, குறிப்பாக அந்த நீதிமன்றத்தில் இன்னைக்கு இவன் திருடுறான், நாளைக்கு அவன் திருடுவான், நாளைக்கு எவனோ திருடுவான்னு அந்த டயலாக் ரொம்ப அது வந்து நமக்கு அப்படியே பளிச்சுன்னு மனசுக்குள்ளாரு.
சார், எல்லா தேட்டர்லையும் கூலியோட ஆக்கிரமிப்பாக இருக்குது. உங்களுக்கு ரீரிலீஸ்க்கு தேட்டரு போதுமான அளவு கிடச்சிதா சார்?
சார் முதல்ல வந்து 200 தேட்டர் தான் சொன்னார் சார். தயாரிப்பாளர் எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் இங்கே இருக்கார், அவர் சொன்னார் 200 திரையரங்கு கிடச்சிருக்குன்னாரு. இப்போ காலையில் சொன்னார் 350 திரையரங்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கனாரு. இப்போ சொன்னார் சார் இன்னொரு 50 தேட்டர் கேட்டிருக்காங்க அப்படின்னாரு. அதனால் வந்து ஒரு 400 ஸ்க்ரீன்ஸ் வந்து டெஃபினட்டாக வந்து கிடைக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார்.
சார், அந்த ட்ரெயின் ஷாட்டு, குதிரை போகிற ஷாட், அந்த சீனை எப்படி சார் நீங்கள் கிரியேட் பண்ணீங்க? இது இப்போ உள்ளவங்களும் அது ரியலாக யாருமே அந்த அளவுக்கு எடுக்கிறாங்களான்னு தெரியல. நீங்கள் அதை எப்படி சார், அதை பற்றி உங்கள் அனுபவத்தை மட்டும் ஒரு 2 நிமிஷம்.
அப்படியே கூடுதலாக அந்த ஜீப் ஷாட்டை சொல்கிறேங்க சார்.
சார் வந்து ட்ரெயின் ஷாட் வந்து நான் வந்து வெஸ்டர்ன் சைடு ஸ்டோரி தான் எனக்கு அந்த படம் தான் வந்து.
ஜீப் சண்டை.
அப்புறம் கிரேட் ட்ரெயின் ராபரி வந்து எனக்கு அது போல் ஒரு படம் பண்ணணும். அப்புறம் ஷோலேயிலும் உங்களுக்கு அந்த ட்ரெயின் சேஸ். ஆனால் இன்னைக்கு அது வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கா அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியாது. அதை நாங்கள் யோசிச்சுட்டே இருந்தோம். அப்போ வந்து நான் ராவுத்தர்கிட்ட சொன்னேன், சார் இது போல் வந்து ஒரு ட்ரெயின், குதிரை, இந்த சேஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. சரி பண்ணலாம், எவ்வளோ குதிரைன்னு. நான் ஒரு 25 குதிரை வேணும் சார் இப்போ அப்படின்னு. யோ 25 குதிரை, 100 குதிரை வையா அப்படின்னு. உடனே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஓகே சார், அப்போ 100 குதிரை ஓடுற மாதிரியான இடம் வந்து, அதாவது ரயில்வே ட்ராக்கும் 100 குதிரையை ஓடுற இடம் வந்து நாங்கள் அதாவது எல்லா இடத்துலையும் தேடணும், எங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் ஒருத்தர் சொன்னார், சார் ஆண்டிப்பட்டி கணவாயில் இருக்குன்னா அது வந்து மீட்டர் கேஜ், அப்போ வந்து மீட்டர் கேஜாக தான் இருந்தது. பரவாயில்ல, மீட்டர் கேஜாக இருந்தால் கூட பரவாயில்ல. அது மாதிரி இடம் நாங்கள் போய் பார்த்தோம். அந்த மலைக்குள்ள ட்ரெயின் போகிறது ஏறக்குறைய எங்களோட இமேஜினேஷனுக்கு எப்படி இருந்ததோ அந்த இடம் அப்படி கிடைச்சது. அப்போ முதல்ல வந்து ட்ரெயின் வந்து ஒரு 4 நாள் பர்மிஷன் வாங்கியிருந்தோம். ஆனால் குதிரையை வந்து முதல்ல வர சொல்லிட்டோம். 100 குதிரை வர சொன்னோம். அப்போ 100 குதிரை வந்து ட்ரெயினோட ஓடுற அளவுக்கு 100 குதிரை இருக்கும். அது ஷோகேஸில் இருக்க குதிரை மாதிரி கொஞ்சம் குதிரை இருந்தது, அது நடந்து வர்றது அது மாதிரி. எங்களுக்கு சொன்னோம் சேசிங்கில் வர மாதிரி வரணும் போது இப்போ ஒரு 60 குதிரை எங்களுக்கு கிடச்சிது. இப்போ 60 குதிரை வந்து நாங்கள் வந்து கொண்டு வந்து அவங்க வச்சுக்கிட்டு அதை வந்து முதல்ல அவங்க வந்து ரைடர்ஸ் வச்சு அதை ரைட் பண்ணோம். ரைட் பண்ணும்போது அது கண்ணா பின்னான்னு அதை ஓட்ட ஆரம்பித்தாங்க. அவங்களெல்லாம் வந்து 2-3 நாள் ட்ரைனிங் கொடுத்து ஒரே நேர்கோட்டில் வந்து எப்படி வந்து ஒன்றா வர்றது, இது மாதிரி வந்து அங்கே ஒரு நல்ல இடம் இருக்குது. அதாவது வந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு நல்ல ஸ்ட்ரெச்சான இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து நாங்கள் டெய்லி ரைடர்ஸ் வச்சு அதை வந்து ட்ரைனிங் கொடுத்தோம். அப்புறம் இங்கே இந்த இதில் ட்ராக்கில் வந்து மற்ற ட்ரெயின் போகும்போது அதனோட பேரலாக அது ஓட சொல்லி அவங்களுக்கு முதல்ல ட்ரைனிங் கொடுத்தோம். ஏன்னா ட்ரெயின் வந்த பிறகு ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடாதுன்ட்டு அங்கே வந்து ஒரு நாளைக்கு காலையில் ஒரு ட்ரெயின், ஈவினிங் ஒரு ட்ரெயின் வரும். அப்போ அந்த ட்ரெயின் வரும்போது அந்த ட்ரெயினோட மேட்ச் பண்ணி இதை நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்தோம். அப்போ ஏறக்குறைய அது செட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா ஃபைட்டர்ஸ் அவங்களாம் வந்தாங்க. அது வந்து அப்போ சூப்பர் சூப்பராக கூட ஒரு 2 நாள் லேட்டாக தான் வந்தார். அன்றைக்கி ராக்கி ராஜேஷ் வந்து அன்றைக்கி அவர் உதவியாளர் அவர் முதல்ல வந்திருந்தார். அப்போ வந்து அதை வச்சு முதல்ல எல்லா ஷார்ட்ஸும் நாங்கள் எடுத்தோம். ஆக்சுவலாக நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, அந்த ட்ரெயின் டோட்டல் ஃபைட் வந்து 4 டேஸில் தான் நாங்கள் எடுத்தோம்.
சார், ஆட்டமா தேரோட்டமா பாட்டு அது உருவான விதம் இளையராஜா சார் எடுத்தது 34 வருஷம் இப்போ ரெண்டாவது தடவை பார்த்து அவ்வளோ.
ஆக்சுவலாக வந்து ஆட்டமா தேரோட்டமா சாங் வந்து முதல்ல வந்து எங்களுக்கு அமிச்ச சாங்கு இந்த சாங்கே இல்லை, வேற ஒரு சாங் கொடுத்துருந்தார். அந்த சாங் கேட்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ அப்பீலாக இல்லை. நாங்கள் இன்னும் ட்ரெயின் சீக்வன்ஸ் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது டேயில் வந்து ட்ரெயின் சீக்வன்ஸும் நைட்டில் வந்து ஒரு ஃபால்ஸ் வேணும், அங்கே பக்கத்தில் கும்பக்கரையில் வந்து எடுக்கலான்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு சாங் கொடுக்கும்போது வந்து அந்த சாங் வந்து கேட்கும்போது எங்களுக்கு அவ்வளோ அப்பீல் இல்லை.
நான் சொன்ன விஜயகாந்த் சார்கிட்ட சொன்னேன், சார் வந்து இது சாங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது சார், நம்ம வேறு சாங் கேட்கலாம் சார். விஜயகாந்த் சார் சொன்னார், நீ போப்பா ராஜா சார்கிட்ட போய் யார் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டாரு. நீ பேசுனா பேசுங்க, இல்லை ராவுத்தர் பேச சொல்லிட்டார். அப்புறம் ராவுத்தர்கிட்ட சொன்னேன், தம்பி போப்பா நீ அவர்கிட்ட வந்து இந்த சாங் வாங்குறதுக்கே இதுவாகிடுச்சு, இனிமேல் வந்து இது இல்லை, நம்ம வந்து இனிமேல் ஒரு ரீ ரெக்கார்டிங் வேறு டைம் கேட்டிருக்கோம், இந்த சாங் நல்லா இல்லைன்னு சொன்னால் அவர் கோச்சிப்பாருப்பா அப்படின்னு. நான் சொன்னேன், சார் இந்த சாங் எனக்கே பிடிக்கல, அப்புறம் எனக்கு நான் பிடிக்காம அது ஆடியன்ஸ் எப்படி சார் பார்ப்பாங்க அண்ணா. இல்லை நீ ஒன்றா பேசி பாருப்பா, நாங்கள் பேச மாட்டோம். அப்புறம் சரின்ட்டு அப்போ நாங்கள் ஆண்டிப்பட்டியில் ஷூட்டிங் இருந்தோம். அப்போ உங்களுக்கு தெரியும், அப்போ மைக் இதெல்லாம் இல்லை, மொபைல் ஃபோன்லாம் கிடையாது, ஈவன் STD கூட கிடையாது. அப்போ வந்து டெலிஃபோன் ஆஃபீஸில் வந்து தான் அதில் கால் புக் பண்ணி தான் பேச முடியும். இப்போ நாங்கள் வந்து மதுரைக்கு வந்து அங்கே வந்து லைட்னிங் கால் புக் பண்ணி அப்புறம் கல்யாணம் சார்கிட்ட சொன்னோம். கல்யாணம் சார் சொன்னார் வந்து, நான் போய் சொல்ல முடியாது பார்த்தா, நான் சார்கிட்ட நான் சொல்ல முடியாது சார், நீ சுப்பையா கிட்ட சொல்லு, சுப்பையா வேணா சொல்ல சொன்னார். அப்போ சுப்பையா அவரோட உதவியாளர், அவர்கிட்ட சொல்ல சொன்னார். சுப்பையா கிட்ட நான் என்ன சொன்னேன், நான் வருமா சொல்ல சார், இப்போ சாங்கு கொஞ்சம் பேசணும், சாங்கை பற்றி கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னோடனே அவன் சாருக்கு லைனில் கொடுத்தான். என்ன சார்கிட்ட சொன்ன இளையராஜா சார் என்ன பண்ணார் சார், இந்த மாதிரி சாங் கொஞ்சம் சரியில்லை சார், நல்லா இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப மெதுவாக சார் சாங் கொஞ்சம் சரியில்லைன்னு. அவர் டக்குன்னு ஒரு கோவம் வந்துச்சு. ஓ என்ன சொல்கிறேன் இல்லை சார், சாங் கொஞ்சம் இதுவாக இருக்குது, சாங் ரெக்கார்ட் பண்ணும்போது வரமாட்டீங்க, அப்புறம் சாங் சரியில்லைன்னு நீங்கள் போன வையா. சார் சார் அப்படி இல்லை சார், சாங் வந்து எனக்கு கிளைமாக்ஸ் நீங்கள் தான் சொன்னீங்க, எனக்கு சாங்கே வேணான்னு சொன்னேன், நீங்கள் தான் 2 சாங் வச்சாங்கன்னு சொன்னீங்க. இப்போ இந்த சாங் வந்து கேட்குற எங்களுக்கே பிடிக்கலன்னா அப்புறம் நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, என்ன தான் வேணும் உனக்குன்னாரு. நான் சொன்னேன், சார் நான் சோலையை மாதிரி ஒரு படம் பண்ணுறேன், எனக்கு வந்து மெஹபூபா மெஹபூபா மாதிரி ஒரு சாங் வேணும், அதுதான் என்னோடய இது சார். யோ ஏதோ ஒன்று சொல்லுயா பையா ஃபோன் அனுப்பி வச்சிட்டார். அப்போ வந்து சரி அனுப்புவாரா இல்லையான்னு தெரியாது எனக்கு. அவர் கட் பண்ணி வச்சுட்டார். மறுநாள் காலையில் மட்டும் ராவுத்தர் ஃபோன் பண்ணார், அப்பா ஏதோ சாங் ரெக்கார்ட் பண்ணுறேன்னு சொன்னார்ப்பா அப்படின்னு. நாங்கள் மறுநாள் வந்து சாங் வரலனாலும் அந்த சீன் எடுக்கணும் இல்லையா, வந்து மன்சூர் அலிகான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மன்சூர் அலிகான் வர்றது, லிவிங்ஸ்டன் வர்றது, அப்புறம் ரம்யா வர்றது. சாங் வந்தால் சாங் எடுப்போம், இல்லை இங்கே வந்து கிளாஷ் பண்ணி அவர் இது பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற செட்டு அந்த நைட்லாம் பண்ண சொல்லிட்டாங்க. கரெக்டாக 8 மணிக்கு வந்து ட்ராக் வந்தது. சாங் கூட வந்து அது காலைல அவர் நைட்டோட நைட்டு கம்போஸ் பண்ணி மார்னிங் வந்து இவர் நம்ம பிரைசூடன் வர வச்சு அவரே நான்லாம் வந்து இது சீன் அவருக்கு சொல்லலை, அவரே அந்த சீனை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி அவருக்கு நாங்கள் என்ன சொன்னோமோ அதை வச்சு அவர் சீன் சொல்லி லிரிக்ஸ் எழுதி சொர்ணலதா வச்சு பாட வச்சு அன்றைக்கி நைட் வந்து எங்களுக்கு வந்து அனுப்பிச்சு ஃப்ளைட்டில் ஈவினிங் ஃப்ளைட்டில் வந்து நைட் வந்து எங்களுக்கு சேர்ந்து. அப்போ நாங்கள்லாம் லைட் பண்ணி உட்காந்து நாகராவில் எல்லாரும் அப்போ தான் கேட்குறோம். அப்போ தான் வந்து அந்த சாங் முதல் கேட்குறோம். அந்த பீட் போட்ட உடனே சலீம் மாஸ்டர் சொன்னார், கை தட்டினார். சாங்லாம் கேட்கல, பீட் ஓப்பனிங் பீட் இருக்கு இல்லையா, போட்ட உடனே சலீம் மாஸ்டர் கை தட்டினார், ஓகேப்பா அப்படின்ட்டாரு. அதுதான் நீங்கள் இன்னைக்கு வந்து 30 வருஷம் கழிச்சு கூட வந்து அவர் ஒரு கோவத்தில் போட்டாரோ இல்லை எப்படி போட்டாரோ தெரியாது எனக்கு. அது எப்போ கேட்டாலும் வந்து அந்த பீட்ஸ் கேட்கும் போதே வந்து மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் அது கிரியேட் பண்ணுது. அது அதனோட மொத்த வெற்றிக்கும் காரணம் இளையராஜா சார் வந்து ஆடியோவாகவும் விஷுவலாக வந்து ரம்யா கிருஷ்ணன் வந்து அதுக்கு மெயின்.